மணி 10 மணி ஆகுது, இன்னும் நெட்டவள்ளி எந்திரிக்கல போல் இருக்குதே. சரி, அவ எந்திரிக்கிறதுக்குள்ள அவளுக்கு ஒரு காஃபியை போட்டு தரலாம். ட்ரிங் ட்ரிங், என்ன திடீர்னு ஃபோன் அடிக்குது? யாருன்னு தெரியல. ஹலோ அம்மா, வரீங்களா? எப்போ வரீங்கம்மா? ஆனா இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டில் இருப்பீங்களா? சரிம்மா, சரி. காலையில் டிஃபனை நெட்டவள்ளியை செய்ய சொல்றதா? சரிம்மா, சொல்லிடுறேன். அடா, இந்த விஷயத்தை போய் அவகிட்ட எப்படி சொல்லுவேன் நானு? காஃபி கேட்டாவே ஆ ஊன்னு குதிப்பாளே. அம்மா வேற வரேங்கிறாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள இவ்வளோ எப்படி ரெடி பண்ணி டிஃபனை செய்ய வைப்பேன்னு தெரியலையே. சரி, முதல்ல போய் எழுப்புவோம். நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, எந்திரிமா.
என்னங்க, ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிறேனே.
டியே நெட்டவள்ளி, எந்திரி.
இப்போ எதுக்குங்க இவ்வளோ கோவமா எந்திரிக்கிறீங்க? நான் எப்போவே 11 மணிக்கு தான் எந்திரிப்பேன். நீங்கள் தானே காஃபி போட்டு எழுப்புவீங்க. இப்போ என்ன புதுசாக 10 மணிக்கே எழுப்புறீங்க?
அடியே, எங்க அம்மா வராங்கடி, ஒழுக்கமா எந்திரிச்சு வேலையை பாரு.
என்னங்க சொல்றீங்க? மாமியார் வராங்களா?
ஆமாண்டி, எங்க அம்மா வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல டிஃபன்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வந்துருவாங்களாம்மா. எப்படியாவது ஒரு மணி நேரத்துல டிஃபன் ஏதாவது செஞ்சு வைடி.
ஐயோ, ஒரு மணி நேரத்துலையா? நான் குளிச்சுட்டு வரக்கே ஒரு மணி நேரம் ஆயிருமே. என்னங்க?
என்ன நெட்டவள்ளி?
ஏதாவது ஹோட்டல்ல ஆர்டர் போடலாங்களா?
இது செய்யற மாதிரி இருந்தா உன்னை எதுக்கு நான் எழுப்ப போறேன்? மாச கடைசி ஆயிருச்சு, என்கிட்ட 10 பைசா இல்லடி. ஏதாவது ஒண்ணு டக்குன்னு செஞ்சு வைமா.
சரி சரிங்க, நான் ஏதாவது செய்யறேன். என்னங்க, காஃபி மட்டும் போட்டு வைங்க, நான் எப்படியாவது டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி சரி போ. எங்க அம்மாவும் இவ்வளவு சண்டை போடாம எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. நீ தான் கடவுளே எனக்கு தைரியத்தை கொடுக்கணும்.
இன்னைக்கு வேற மாமியார் கறி ஊர்ல இருந்து வரேன்னு என் புருஷனுக்கு ஃபோனை போட்டு சொல்லிட்டா. என்ன பண்ணுவேன் தெரியலையே. வீட்டு முன்னாடி வேற கோலம் போட்டு வைக்கலன்னா அது வேற குறையா சொல்ல போறாளே. நான் இப்போ என்ன செய்வேன்? சரி, வேக வேகமா கூட்டுவோம். ஆஹா, ரொம்ப நாள் கழிச்சு கூட்டுறது, முதுகெல்லாம் வலிக்குதுப்பா. சரி, அப்படியே தொளிச்சு விடலாம் வாசலெல்லாம். ஆ, சலக் சலக் சலக்.
அம்மாடி அம்மா, இவ எதுக்கு 12 மணிக்கு வாசல் தெளிச்சிட்டு இருக்கிறா? எல்லாரும் 6 மணி 7 மணிக்கு செய்ய வேண்டிய வேலையா இவ 12 மணிக்கு உட்காந்து செஞ்சுட்டு இருக்கிறா? என்ன விஷயம் தெரியல. சரி, போய் கேட்டுதான் பாப்போமே. என்ன நெட்டவள்ளி, 12 மணிக்கு போய் வாசல் தெளிச்சிட்டு இருக்கிற?
அந்த கொடுமையை ஏன்க்கா கேட்குறேன்? எங்கள் மாமியாருக்காரி ஊர்லேருந்து வரேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காக்கா. நான் அதுக்குள்ளே போய் வாசல் தெளிச்சுட்டு டிஃபன் செய்யணும்.
என்னது டிஃபனா?
ஆமாக்கா.
அடியே, மாமியார் வந்துட்டு மத்தியான சாப்பாடுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கா. அப்படி உனக்கு தெரியலையா? இன்னும் ஒரு மணி நேரத்துல 1 மணி ஆக போகுதுடி. இப்போ போய் ஒன்றும் செய்யாம டிஃபன் செஞ்சு போட்டேன்னா உன் மாமியார் உன்னை திட்ட மாட்டா அப்படி?
ஐயையோ, இன்னும் சோறு கூட நான் வடிக்கலையே, என்ன பண்ணுவேன்னு தெரியலக்கா. இவங்க கிளம்பி வராங்கன்னு சொன்னது சரி, ஆனால் முதல் நாளே எனக்கெல்லாம் சொல்லணுமில்லக்கா. அப்போதாக்கா நல்லா ரெடி பண்ணி வைக்க முடியும்.
சரி சரி.
அக்கா, எனக்கு ஒரு உதவிக்கா.
என்ன நெட்டவள்ளி?
அக்கா, நான் சோறு வடிச்சிட்றேன், ஏதாவது ஒரு குழம்பு மட்டும் வச்சு தரீங்களா?
நெட்டவள்ளி, எனக்கு வேலை 1008 கிடக்குது நெட்டவள்ளி, என்னால் முடியாது, நீயே பார்த்துக்கோ.
அக்கா, என்னை கொஞ்சம் உதவலாமல்ல? அப்புறம் உங்களுக்கு ஏதாவதுனா நான் உதவாமையா போயிடுவேன்.
சரி சரி, குழம்பு ஏதாவது நான் சாம்பார் வச்சு வைக்கிறேன், நீ வந்து வாங்கிட்டு போயிரு. நீ சீக்கிரமா போய் சோத்த வடி.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி, நான் போய் குழம்பு ரெடி பண்றேன். சரி வரேன்.
ஓகேக்கா. கோலத்தை எப்படியோ தெரிஞ்ச மாதிரி போட்டாச்சு. சரி, போய் சமையல் வேலையை பார்ப்போம். நம்ம வீட்டுக்காரர்கிட்ட காஃபி போட சொல்லி இருந்தேன், போட்டு வச்சார் என்னன்னு தெரியலையே. சரி, போய் பார்ப்போம். ஏனுங்க, எனக்கு காஃபி போட சொன்னேன், போட்டீங்களா?
இந்த நெட்டவள்ளி, குடிச்சிட்டு மடார்னு போய் வேலையை பாரு, எங்க அம்மா வந்துருவாங்க போல இருக்கு.
என்னங்க இன்னைக்கு என்ன ரொம்ப அதட்டுறீங்க?
பின்ன எங்க அம்மா பத்தி உனக்கே தெரியுமல்ல, நான் எவ்வளோ நேரம் ஆச்சு சீக்கிரம் போய் சமையலை பண்ணணும் சமையலை பண்ணு சொல்லி சொல்லி, ஆனா ஒன்று மட்டும் சமையல் கட்டுக்குள்ள போகல. அவங்க வரக்குள்ள சமையல் செய்யலைன்னா வீடே ரெண்டா போயிடும். அப்புறம் நீ தான் சமாளிக்கணும், பார்த்துக்கோ.
என்னங்க நீங்களே இப்படி பேசுறீங்களே? அதுக்காக தான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நம்ம மங்கள அக்கா இருக்காங்களா, அவங்கள சாம்பார் வச்சு கொண்டு வர சொல்லியிருக்கேன். நான் சாப்பாடு மட்டும் வடித்து அப்பளத்தை பொரிச்சிடலான் இருக்கேங்க.
என்னது அப்பளம் பொரிக்க போறியா? அம்மா பொரியல் இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியாதுல்ல.
என்னது இவன் இப்படி இருக்கா? அப்படி அவங்க அம்மாவுக்கு மேலே இவர் இப்படி இருப்பார் போல் இருக்குதே. இப்படி எப்படி சமாளிக்கிறது? இவரை முதல்ல சமாளிச்சாதானே அவங்க அம்மாவை அம்மா சமாளிக்க முடியும். இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு கேட்க வேண்டியதானுங்க. அப்புறம் நாளையிலேருந்து நம்ம தானே செய்ய போகிறோம்.
சரி சரி, என்னமோ பண்ணு.
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி.
அக்கா வாங்கக்கா, சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ரெடி ஆயிடுச்சு நெட்டவள்ளி, கொண்டு போய் உள்ள வை.
சரிக்கா.
உங்க மாமியாரை நான் பார்த்தேன் நெட்டவள்ளி, தெருமுக்கு கட்ட வந்திருக்காங்க. எப்படியாவது குக்கர்லயாவது சோத்த வை போ.
இதோ இப்பவே போகிறேங்க்கா.
அப்புறம் இந்த ஃபேன் ஷர்ட்ல இருக்காத, ஏதாவது நைட்டியோ இல்லை சுடிதாரோ போட்டுக்கோ. ஃபேன் ஷர்ட்டை பார்த்தா உங்க மாமியார் பொறிஞ்சு தள்ளிரும், நானே கேட்டிருக்கிறேன்.
சரிக்கா.
வாங்கக்கா உட்காருங்க.
இல்லப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ரொம்ப பசியா இருக்குதே. சரி, பையன் வீடு வந்துருச்சு, போய் சாப்பிடுவோம் முதல்ல. என்னது எப்போ வாசல் தெளிச்சு கோலம் போட்ட மாதிரியே தெரியுதே நம்ம கண்ணுக்கு. சரி, செஞ்சிருப்பாளா இவ? இவளை நம்பி வேற மத்தியான சாப்பாடு சாப்பிடாம வேற வந்துட்டோம். சரி, போய் உள்ள பார்க்கலாம். அரவிந்த்.
அம்மா வாங்கம்மா, வந்து உட்காருங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்க? உன் சம்சாரத்தை காணோம்.
இதோம்மா அடுப்படியில வேலையில இருக்கா, நான் போய் கூட்டிட்டு வரேன், நீங்க உட்காருங்கம்மா.
சரி அரவிந்த், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பாரு. ஒரே பசியில வந்திருக்கிற.
கொஞ்சம் வெயிட் பண்ணுமாங்கம்மா, செஞ்சிட்டு இருக்கிறா.
அத்தை இந்தாங்க அத்தை தண்ணி.
ஏமா மருமகளே நெட்டவள்ளி, என்ன ட்ரெஸ்ஸுமா இது இப்படி போட்டு வந்து நிக்கிற?
வெயிலுக்கு இந்த மாதிரி போட்டதான் அத்தை கொஞ்சம் நல்லா இருக்குது.
சரி சரி, சமையல் ரெடி ஆயிடுச்சா? எனக்கு ரொம்ப பசிக்குது.
இதோ அத்தை ஒரு 1/4 மணி நேரம் சாப்பாடு சூடாக வச்சா நல்லா இருக்கும்னு இப்போ வச்சுருக்கேங்க அத்தை. விசில் வந்ததே ஆஃப் பண்ணிடுவோம். அப்பளம் பொரிச்சிடுறேங்க அத்தை.
என்னம்மா இது இவ்வளோ லேட்டாகி சமைச்சு என் பையன் எப்போ சாப்பிட்டுட்டு எப்போ அவன் வேலையை பார்ப்பான்னு தெரியலையே. எப்பவுமே இப்படிதான் லேட்டாக தான் சமைப்பியா?
இல்லைங்க அத்தை, இன்னைக்கு தான் லேட் ஆயிடுச்சு.
இவ எங்க நேரத்துல சமைக்கிறா? நான் தானே இத்தனை நாளா சமைச்சிட்டு இருந்தேன். வெளியே தெரிஞ்சா எங்க அம்மா என்ன தொலைச்சு கட்டிரும். ஆஹா, இவங்கள வச்சுட்டு எப்படி ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
சரிங்க அத்தை, நான் உள்ளே போய் வேலையை பார்க்குறேன்.
டேய் மவனே, இப்படியெல்லாம் இருந்தேன்னு வைய உன்னை அடிமையாக்கிடுவாங்கடா. கொஞ்சமாவது புத்திசாலித்தனமா அவளுக்கு வேலை சொல்லி பழக்க பண்ணிவிடு. இல்லைன்னா உன் பாடு திண்டாட்டமா போயிடும். பார்த்து நடந்துக்கோ, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். நான் இருக்கிற மட்டும் நீ எந்த வேலையும் தொடக்கூடாது. அவ தான் எல்லா வேலையும் செஞ்சு வைக்கணும். நீ கம்முன்னு இருந்தீனாவே போதும், அவ வேலை பண்ணி பழகிக்குவா. அதை விட்டு போட்டு அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு என் கண்ணு முன்னாடி ஏதாவது ஆச்சு உனக்கு தாண்டா நாலு சாத்து சாத்து விழுகும். பேசாம இரு, 2 நாளைக்கு நான் இருப்பேன், அது மட்டும் அவ தான் வேலை செய்வா.
என்னது 2 நாளைக்கா? ஆஹா
என்னடா இப்படி திரு திரு திருன்னு இருக்கிற? பெத்த அம்மா 2 நாளைக்கு இருக்கிறேன்னு சொல்றேன். அம்மா இது உன் வீடுமா, நீ எத்தனை நாள் வேணாலும் இருன்னு சொல்வியேன்னு பார்த்தா இப்படி திரு திருன்னு முழிக்கிற.
அம்மா, அதெல்லாம் ஒன்னும் இல்லைம்மா, இது உங்க வீடுதாம்மா. நீங்க எத்தனை நாள் வேணாலும் இங்க இருங்க, சரியா? எங்கூடவே வந்து கூட இருந்துக்கோங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்பா, எப்படியோ சாம்பார் சாப்பாடும் அப்பளத்தெல்லாம் பொரிச்சு டெக்கரேட் பண்ணி வச்சாச்சு. என்னை போய் கூப்பிட்டுட்டு வரலாம் நம்ம மாமியார.
என்னது சோத்தை போட்டு வச்சுட்டு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருக்கிறா? நெட்டவள்ளி, நெட்டவள்ளி!
வாங்கத்த, நானே வந்து உங்களை சாப்பிட்றதுக்கு கூப்பிடலாம்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க.
என்னம்மா சமையல் பண்ண இவ்வளோ நேரமா? நாங்கெல்லாம் 1 மணிக்கு சாப்பிட்டு பழகம் நாளுகம்மா. இப்படியெல்லாம் லேட் பண்ணிட்டு சமையல் பண்ணாத. சரி, சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டு பார்ப்போம்.
இதோ அத்தை, எடுத்து வைக்கிறேன்.
என்ன நெட்டவள்ளி இது? அப்பளத்தை பொரிச்சு வச்சிருக்க இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி. நான் பொரியல் இல்லாம சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
அத்தை, நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணங்காட்டி மார்க்கெட்டுக்கு போக முடியலைங்க அத்தை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளையிலேருந்து பொரியலோடவே செஞ்சிடலாம்.
சரி சரி, சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப பசி வேறையா, சாப்பிட்டுட்டு சொல்றேன். என்னம்மா நெட்டவள்ளி இது? சோறு கஞ்சி கஞ்சியா வடிச்சு வச்சிருக்கிற? இப்படியா வடிப்பாங்க சோறு?
அத்தை, அது வந்து
சரி, என்ன குழம்பு இது? நம்ம ஊர்ல கிடைக்கிற காய் மாதிரியே தெரியல, வித்தியாசமா இருக்கு.
அடடே, இந்த அக்காட்ட என்ன காயின்னு வேற கேட்க மறந்துட்டுமே. இதை வேற என்ன காயின்னு கேட்டு நம்ம என்ன சொல்றது?
என்ன நெட்டவள்ளி காய் பேரு கேட்டா இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற?
அத்தை, இந்த காய் வந்துட்டு ஸ்பெஷலான காய்ங்க அத்தை. அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரி சரி, ஏதோ சாப்பாடு கஞ்சிமா இருந்தாலும் குழம்பு கொஞ்சம் ருசியா இருந்தங்காட்டி எனக்கு தெரியல. ஏ அப்பா, எப்படியோ சாப்பிட்டாச்சு. உன்னை எந்திரிப்போ. சரி, சாப்பிட்டாச்சு. நானு எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறம் வரேன்.
சரிங்க அத்தை, போய் ரெஸ்ட் எடுங்க. இவங்க எத்தனை நாளைக்கு இருக்கிறாங்கன்னு தெரியல. இவ்வளோ வேலை சொல்கிறாங்க, இவ்வளோ குறை சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. சரி, பார்த்துக்கலாம். அதான் இழிச்சவாய் புருஷன் இருக்கானால அவனை வச்சே மெப்பேற்ற வேண்டியதுதான்.
என்னது வெடிஞ்சு இத்தனை மணி நேரம் ஆச்சு, இன்னும் நெட்டவள்ளி எந்திரிச்சு வரல? 9 மணி ஆச்சு, டிஃபன் சாப்பிட்ற டைமே வந்துருச்சு, இன்னும் இவளை எந்திரிச்சு வந்த மாதிரியே தெரியலையே. இப்படிதான் தினமும் செஞ்சுட்டு இருக்காளா? பார்த்துக்கலாம்.
என்னம்மா எந்திரிச்சதையும் வாட்சையவே பார்த்துட்டு இருக்கிறீங்க?
என்னடா நடக்குது இந்த வீட்டில்?
என்னம்மா சொல்றீங்க? எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்குது.
சொல்லுடா சொல்லுவேன். விடிஞ்சு இத்தனை மணி நேரம் ஆச்சு பாரு மணிய, 9 மணி ஆச்சு, இன்னும் ஒரு காஃபி கூட எனக்கு வரல. இப்படி பண்ண என்னடா அர்த்தம்? தினமும் இப்படிதான் நடக்குது?
இல்லம்மா, எனக்கு ஏதோ அசதியா இருக்கும் போல் இருக்கு, அதான் படுத்துட்டு இருக்கிறா.
இந்த மாதிரியே தூங்கிட்டு வெடிஞ்சது வெடிஞ்சதும் தெரியாம ஒன்றும் இல்லாம தூங்கிட்டே கிடந்தான்னு வையி, வீட்டுல மூதேவி வந்து உட்காந்துட்டு உன் தலையில ஏறி டங்குடக்கா டங்குடக்கான்னு ஆடிடுவா.
அப்புறம் எப்படிடா ஸ்ரீதேவி வரும்? நேரத்திலேயே எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டோமா, வீட்டு வேலைகளை செஞ்சோமா இருந்தா தாண்டா நல்லா இருக்கும். என்ன பழக்கமோ அவங்க குடும்பத்துல எப்படி வளர்த்தி வச்சிருக்காங்கன்னு பாரு.
அம்மா விடுங்கம்மா, உங்களுக்கு காஃபி தானே வேணும், நான் போட்டு தரேன். அவ காதுல கீழே விழுக போகுதுமா.
நீ விரும்பினாலும் ஒரே காரணம் தான் இவ்வளோ உனக்கு கட்டி வச்சோம். ஒவ்வொரு 7 மணிக்காவது எந்திரிக்க வேணாம் ஒரு பொம்பளை பிள்ளைங்கன்னு இருக்கிறவ 9 மணி ஆகி இன்னும் இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்கிறான். நல்லா இருக்காது. அவங்க வீட்டுல என்னதான் வளர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல.
அத்தை
என்னம்மா இது குரலை உசத்தி பேசிட்டு இருக்கிற?
இதோ இதோ பாருங்க அத்தை, என்னை மட்டும் பத்தி பேசுங்க, என் குடும்பத்தை பத்தியெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
பின்ன ஒரு பொம்பளை புள்ள நேரத்திலே வச்சு வீட்டு வேலையை பார்த்துட்டு புருஷனை கவனிச்சு அனுப்புவாளான்னு இல்லை. இங்கே என்னன்னா 11 மணிக்கு எந்திரிக்கிறதும் ஆன்லைன்ல புக் பண்ணி திங்கிறதுமா இருந்தா நான் பேசத்தான் செய்வேன். உங்க வீட்டுல உருப்படியா வளர்த்திருந்தாங்கன்னா நீ ஏன்டி இப்படி இருக்கிற?
இதோ பாருங்க அத்தை, எங்க வீட்டை பத்தி பேசுற வேலை வச்சுக்காதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது.
நெட்டவள்ளி கொஞ்சம் அமைதியாயிரு.
இதோ பாருங்க, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னை பத்தி உங்க அம்மா இத்தனை வார்த்தை பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு வார்த்தை சொல்லல. நான் பேச ஆரம்பிக்கிற மாதிரி அமைதியா இரு அமைதியா இருக்கீங்க, இது நல்லாவா இருக்குது? அவர் தானே என்ன கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தாரு, பின்ன அவரை திட்டாம நான் யாரை திட்ட போறேன்? நீங்க பேசாம இருங்களாக்கு.
நீ பேசாம இருடி. என்ன யாரு என்ன எதுக்கு நீ பேசாம இரு சொல்ல போற? இது நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
இதோ பாருங்க அத்தை, தயவு செய்து பேசாம இருந்துருங்க, எனக்கு டென்ஷன் ஆக்காதீங்க.
எல்லாம் என் தலையெழுத்துமா. நான் அப்பவே சொன்னேன், இவளை கட்டாத கட்டாதன்னு. கேட்டானா? என்னமோ உலகத்தில் இல்லாத பேரழகின்னு சொல்லி உன்னை கட்டிட்டு வந்துட்டு இப்ப பாரு 9 மணிக்கு எந்திரிக்கிறேன். இது நல்லாவா இருக்குது? வீட்டு வேலையில செஞ்சு பழகாத பொம்பளை ஒரு பொம்பளையா?
அத்தை அனாவசியமா பேசாதீங்க அத்தை, நாங்களும் செஞ்சுட்டு தாங்க இருக்கிறோம். இப்போ எல்லா பிள்ளைகள் எல்லாருமே எல்லா வேலைக்குமே போயிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. பொம்பளை கெம்பளான்னு பேசிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்காதுங்க அத்தை.
நெட்டவள்ளி அம்மா ரெண்டு பேருமே பேசாம இருங்க.
என்னடா உன் பொண்டாட்டி அதற்கு வழியில என்ன அதட்ட வந்துட்டியாக்கு?
ஏமா இப்படி பேசிட்டு இருக்கீங்களோ?
என்னங்க உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
இப்ப ரெண்டு பேருமே அமைதியா ஆகல. நீங்க ரெண்டு பேருமே ஊருக்கு கிளம்புங்க. நான் என் வேலையை பார்த்துட்டு நானே சமைச்சு சாப்பிட்டுட்டு நானே என் வேலைகளை பார்த்துக்கிறேன். ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேருமே கிளம்புங்க.
என்னது பொசுக்குன்னு இப்படி சொல்லி போட்டா?
என்ன இவரு இப்படி பேசிட்டாரு? இது எப்படியாவது சமாளிச்சாகணுமே. அத்தை,
என்ன மருமகளே?
காஃபி தான் சார் வேணும், உடனே போட்டு தரேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
பரவாயில்லம்மா, நீ மெதுவாவே செய்யு.
என்னடா நடக்குது இங்க? நம்மள பைத்தியக்காரனாக்கி உட்கார வச்சிருவாங்க போல இருக்கே.
என்னடா அப்படி பாக்குற?
என்னவா ஆச்சு உங்களை ரெண்டு பேத்துக்கு? இத்தனை நேரம் சண்டை போட்டு இருந்தீங்க, இப்ப குழஞ்சு குழஞ்சு பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்லடா, மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டா எப்படி இருக்கணும் நாங்க ரெண்டு பேரும் ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தேன்டா.
ஆமாங்க, அதுக்கு போய் நீங்க இப்படி கோவிப்பீங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கலைங்க.
ஆஹா, இவங்கெல்லாம் உண்மைய சொல்றாங்களா என்னன்னே தெரியலையே.
போடா, போய் வேலையை பாருடா. போடா, அப்புறம் என்ன, போய் வேலையை பாரு.
சரி, நான் என் வேலைக்கு போறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அத்தை, உங்களுக்கு டிஃபன் செஞ்சுட்டு வந்துடுறேன். மாமியாரே,
என் செல்ல மருமகளே,
இனிமேல் ஒற்றுமையாவே இருப்போம் மாமியாரே.
புதுசா என்ன மருமகளே சொல்லிட்டு இருக்க? எப்பவும் போல அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடு மருமகளே.
சரிங்க அத்தை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமாங்க, மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்போம். நன்றி.